அர்ஜுன் மற்றும் பிரியா என்பது நம் கதையின் மையக் கதாபாத்திரங்கள். அர்ஜுன் சென்னையைச் சேர்ந்த ஒரு மென்பொருள் இன்ஜினியர். பிரியா ஒரு மருத்துவமனையில் மருத்துவர். இருவரும் தங்கள் குடும்பத்தில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வளர்ந்தவர்கள். அர்ஜுனின் தந்தை வியாபாரி மற்றும் பிரியாவின் தாயார் ஆசிரியர். The meeting. Arjun மற்றும் பிரியா முதன்முதலில் சந்தித்தது அவர்களின் மாறுபட்ட நண்பரின் திருமணத்தில். அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்ததும் ஒருவிதமான ஈர்ப்பு உணர்ந்தனர். திருமண விழாவில் நடந்த நகைச்சுவையான நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுகளில் கலந்து கொண்டனர். நீங்கள் என்னை திருமணத்திற்கு பிறகு பார்க்க முடியுமா? என்றார் அர்ஜுன் ஒரு சிறிய சிரிப்புடன். நிச்சயம், ஏன் இல்லை? என்றார் பிரியா சிரித்துக்கொண்டு. இருவரும் அவர்களின் கைபேசி எண்களை பரிமாறிக் கொண்டனர். Developing relationship. அடுத்த சில வாரங்களில் அர்ஜுன் மற்றும் பிரியா பலமுறை சந்தித்தனர். அவர்கள் முதன் முதலில் ஒரு பிரபலமான உணவகத்தில் சந்தித்தனர். அங்கு இருவரும் தங்களின் பிரியமான உணவுகளை சாப்பிட்டனர் மற்றும் நீண்ட உரையாடலில் ஈடுபட்டனர். நான் உண்மையில் உங்களை மிகவும் பிடித்தேன் பிரியா, என்றார் அர்ஜுன். நான் கூட அர்ஜுன், நீங்கள் மிகவும் நல்லவராக இருக்கிறீர்கள், என்றார் பிரியா. இவ்வாறு அவர்கள் ஒருவருக்கொருவர் அறிந்து கொள்ளத் தொடங்கினர். அவர்கள் பல்வேறு சினிமா, பக்கம் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டனர். அர்ஜுன் மற்றும் பிரியாவின் காதல் கதை மேலேறியது. இப்பொழுது அவர்கள் தங்கள் குடும்பங்களுக்கு சொல்ல தீர்மானித்தனர். முதலில் அர்ஜுனின் தந்தை ராமச்சந்திரனும் பிரியாவின் தாயார் மாதவியும் ஒரு சிறிய பதட்டத்துடன் இதை ஏற்றுக்கொண்டனர். ஆனால் அவர்கள் இருவரையும் சந்தித்த பிறகு அவர்கள் இதை கொண்டாடத் தொடங்கினர். என்கேஜ்மெண்ட். ஒரு அழகான மாலை நேரத்தில் அர்ஜுன் பிரியாவை ஒரு அழகான பூங்காவில் அழைத்து வந்து, பிரியா, நீ எனக்கு வாழ்நாள் துணையாக வருவாயா? என்று கேட்டார். பிரியா மிகவும் மகிழ்ச்சியுடன், ஆம் அர்ஜுன், என்றார். அடுத்த மாதத்தில் அவர்கள் ஒரு பெரிய நிச்சயதார்த்த விழாவை நடத்தினர். இதில் இரு குடும்பங்களும் கலந்து கொண்டனர். வெட்டிங் பிரிப்பரேஷன்ஸ். திருமணத்தின் ஒவ்வொரு பகுதியையும் திட்டமிடுவது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. அர்ஜுன் மற்றும் பிரியா இருவரும் மகிழ்ச்சியுடன் அதில் ஈடுபட்டனர். அவர்கள் திருமண மாலை, மண்டபம் மற்றும் விருந்தினர்களுக்கு அழைப்பிதழ் போன்றவற்றை தேர்வு செய்தனர். The wedding. திருமண நாள் வந்தது. அனைவரும் அழகாக அலங்கரிக்கப்பட்டனர். அர்ஜுன் மஞ்சள் நிற சீர்வரிசையில், பிரியா அழகான சிவப்பு புடவையில் பிரகாசித்தாள். அவர்களின் திருமண மரபுகள், சீர்வரிசை, மங்களஸ்திரம் போன்றவை மகிழ்ச்சியுடன் நடந்தன.
போஸ்ட் வெட்டிங் திருமணத்திற்கு பிறகு இருவரும் ஒரு அழகான இல்லத்திற்கு மாறினர். அங்கு அவர்கள் புதிய வாழ்க்கையைத் தொடங்கினர். அவர்கள் மகிழ்ச்சியுடன் குடும்பத்தை வளர்க்க நலமுடன் வாழ்ந்தனர். கன்க்ளூஷன்: அர்ஜுன் மற்றும் பிரியா அவர்களது வாழ்க்கையை நினைத்து மகிழ்ச்சியடைந்தனர். அவர்கள் எதிர்காலத்தில் மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ தங்களது கனவுகளை வலுப்படுத்தினர்.